அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு திருவாடிப்பூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடி மாதத்தினுடைய பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது வருது. ரொம்ப அருமையானது. இன்னைக்கே பதிவிட காரணம் என்னன்னா, அன்னைக்கு ஆலயங்களில், அதுலேயும் குறிப்பாக சிவாலயங்களில் அம்பிகைக்கு வளையல் மாலை அல்லது வளையல் அலங்காரம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அன்றைய தினத்தில் நம்ம கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா ஏற்கனவே அலங்காரம் செய்திருப்பதன் காரணமாக அதை உள்ளே வாங்கி வச்சிருவாங்க. நம்ம அந்த வளையல் அலங்காரத்தில் நம்ம வாங்கி கொடுக்குற வளையல்களும் இருக்கணும் அப்படின்னு நினச்சா குறைந்தபட்சம் இன்று அல்லது நாளைக்குள்ள வளையலை வாங்கி நீங்கள் ஆலயத்தில் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்மளுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த காரணத்தினால. சரி, ஆடி பூரம் அப்படிங்கிறதனுடைய சிறப்பு, அதை எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பொதுவாக உங்களுக்கு நல்லா தெரியும், உலக ஜீவராசிகள் எப்பொழுதுமே நன்மையை பெற வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் அமைதியாகவும் ரொம்ப வளமாகவும் வாழ வேண்டும், பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அம்பிகை அவதரித்த திருநாள் அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த ஆடி பூர திருநாளை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, பூமாதேவி ஆண்டாளாக இந்த பூமியிலே அவதரித்த திருநாளும் இந்த ஆடி பூரம் தான் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லப்படும் சிறப்பு வாய்ந்த நாள். இதில் குறிப்பாக நம்ம சித்தர்களும் ஞானியர்களும் எல்லாமே இந்த திருநாளில் அவங்களுடைய தவத்தை தொடங்குவார்கள் அப்படிங்கிறதும் குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. சரி, இதனால் என்ன பலன்? இந்த ஆடி பூரம் அப்படிங்கிற அந்த விரதத்தை கடைபிடிப்பதால் என்ன பயன்? திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து வரும். அதே போல குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இன்றைய தினத்திலே அம்பிகை ஆலயங்களில் நடக்கக்கூடிய அந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை பார்த்து அம்மனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர்கள் கருவிலே குழந்தை தங்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. பெரும்பாலும் சொல்லுவாங்க, வீட்டில் ஆடிப்பூரத்தை கொண்டாடுறது எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. அடியேன் எப்பவுமே சொல்றது, ஒரு சில விஷயங்களை வீட்டில் பூஜையாக செய்யலாம், ஒரு சில விஷயங்களை ஆற்றல் நிறைந்திருக்க கோவில்களில் தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழந்தை பேருக்காக நீங்கள் வேண்டி நிற்கிறீங்க அப்படிங்கும் போது 28ஆம் தேதி காலையில் நேரமே ஆலயத்துக்கு போயிருங்க. முடிஞ்சால் முன்னாடியே வளையல் வாங்கி அங்கே கொடுத்துடலாம். அங்கே காலையில் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் முடிந்து அந்த வளையல் அலங்காரத்திலே வளையல் மாலையெல்லாம் அணிவித்து அம்பிகையின் தரிசனம் கிடைக்கும். அது வளைகாப்பு நிகழ்ச்சி செய்வது போலவே நடைபெறும். அந்த வைபவத்திலே கலந்து கொண்டு அம்பிகையை தரிசித்து அங்கு நீங்கள் வேண்டுதல் வைத்துக் கொள்ளும் பொழுது அம்பிகையின் பூரணமான அருள் கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அதனால் நேர ஆலயத்திற்கு தம்பதி சமயதரா போங்க. கணவனும் மனைவியும் இணைந்து அவ்விடத்திற்கு சென்று வழிபாட்டை செய்யுங்கள். கண்டிப்பா அதற்கான பலன் உங்கள் கைமேல் கிடைக்கும் அப்படின்னா மாற்று கருத்தே வேண்டாம். அன்னைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணுமா அப்படின்னா அர்ச்சனைக்கு பொருட்கள் வாங்கிட்டு போகலாம், அதில் மாற்று கருத்து வேண்டாம். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ எங்களுக்கு வேண்டுதலெல்லாம் எதுவும் இல்லை, இப்போ திருமணம் அப்படிங்கிற வேண்டுதலோ குழந்தை பேரு அப்படிங்கிற வேண்டுதலோ இல்லை, நாங்கள் வீட்டில் செய்யலாமா பூஜை அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். இப்போ வீட்டில் அம்பிகையினுடைய படம் இருக்குது அப்படின்னா நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு மணப்பலகை மேலே அம்பிகையினுடைய படத்தை வச்சுட்டு நல்ல பூக்களால் அலங்காரம் செய்து வளையல் மாலை செய்து, நீங்கள் வளையல் போடுவாங்க இல்லையா அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு, அதுபோல் சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து பிறகு அந்த வளையலை அணிவித்து வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது, லலிதா சகஸ்கரநாமத்தை பாடுவது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு உள்ளபடியே பெரிய ஆனந்தத்தையும் இறைவனுடைய அனுகிரகத்தையும் பெற்றுத்தரும் அப்படின்னா மாற்று கருத்தே வேண்டாம். ரொம்ப அற்புதமான திருநாளுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப சாதாரண நாள் இல்லை. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் அம்பிகைக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல இந்த குறிப்பா ஆடி பூரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அம்பிகைக்கு வளைகாப்பு செய்வது போல ஒரு வைபவம் நடக்கிறது அப்படின்னா அவ்விடத்திலே ஒரு தாற்பயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்விடத்திலே ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற அம்பிகை நம்முள் உயிராக வீற்றிருக்கின்றார். அவருக்கு அந்த வளைகாப்பு வைபோகம் நடப்பது போலவே நம்முள் இருக்கின்ற அந்த அம்பிகையின் கருணையால் அந்த குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் விரைவில் அந்த வளைகாப்பு நடக்க வேண்டும் என்று எல்லோரும் வாழ்த்துகிறார்கள் அப்படிங்கிறத அதனுடைய தாற்பயம். அம்பிகை உங்களுக்கு அந்த அருளை வழங்கட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்துல இருக்க அனைவருமே வேண்டிக் கொள்வார்கள். அதனால அந்த வைபவத்துல கலந்து கொள்ளுங்க. ரொம்ப முக்கியமா செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோன்னா, அன்றைய தினத்திலே ஆலயத்திற்கு வருகின்ற பெரும்பாலுமானவர்கள், நம்மளால எல்லாத்துக்கும் செய்ய முடியாதனாலும் அங்க வருகின்றவர்களுக்கு ஒரு 5 அல்லது 6 பேருக்காவது கை நிறைய கண்ணாடி வளையல்களை அணிவித்து விடுங்கள். இந்த வேண்டுதல் இருக்கவங்க, குழந்தை பேர் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மஞ்சள் கயிறு, மஞ்சள், சிவப்பு அல்லது பச்சை நிற கண்ணாடி வளையல்களை தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வளையல் இன்னும் நிறைய வளையலாக உங்கள் வளைகாப்பிலே வந்து உங்களை சேரும் அப்படின்னா அதில் மாற்றுக்கருத்து இல்லை. அதனால தவறாமல் அந்த வளைகாப்புக்கு கொடுப்பது போல கண்ணாடி வளையல்களை தானமாக கொடுங்கள். அது போக நம்மால் முடிந்தால் அன்னதானம் செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா சிறப்பு அன்னதானம் அப்படிங்கிறதே அது அம்பிகையினுடைய அம்பாளுடைய பூரண அருளை பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. 28ஆம் தேதி காலையில் நேரமே ஒரு 6லேருந்து 7:25க்குள்ளே வழிபாட்டை முடிச்சிருங்க. நேரமே ஆலயத்துக்கு போங்க. முதல் பூஜையாக பாருங்க. வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் அந்த நேரத்தில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.